Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போறோம். சேமியா பாயசம் வந்து சட்டுன்னு எப்படி ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இது நல்லா வந்து மெல்ட் ஆகட்டும். பாருங்க, நல்லா வந்து மெல்ட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இது கூட வந்து நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை, அரை டீஸ்பூன் அளவுக்கு பாதாம், அரை டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதோட சேர்த்துடலாம். உங்க தேவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே நெய்யில நூறு கிராம் அளவுக்கு நான் சேமியா எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது பாயாசம் ரொம்ப அருமையா இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம சேமியாவை எடுத்துக்கலாம். இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்க போறதில்ல, சேமியா மட்டும் தான் வச்சு ஈஸியா வந்து எப்படி செய்யலான்ட்டு நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில தான் நம்ம வந்து சேமியா வறுத்து வச்சு சேமியா வந்து நம்ம சேர்க்கணும். இல்ல மற்ற வந்து இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம சேமியா சேர்த்தோம்னா சேமியா நல்லா வெந்து வராது. அதனால தான் இது போல செய்யறோம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்ப நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். பாருங்க, சேமியா வந்து ஒரு அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாலை சேர்த்துக்கலாம். நீங்க பால் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அது அளவுக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் சேர்த்துக்க போறேன். பாருங்க, இது வந்து ஒரு முந்நூறு எம்எல் இருக்கும். இதையும் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து கொதிக்க விடலாம். பாருங்க, பால் வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நீங்க இது மாதிரி சேர்த்துக்கிட்டீங்களான்னா சுகரோட லெவலை வந்து கம்மி பண்ணிக்கோங்க.
பாருங்க, நான் மொத்தமாக வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. சேமியை எடுத்து அதே கப்பால் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மீடியமான சுகர் நீங்கள் சேர்த்துக்கிறதா இருந்தால் முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லை வந்து நீங்கள் ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்கன்னு நினைச்சிங்களா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து milkmaid நம்ம சேர்த்து இருக்கிறதுனால குறைவான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வந்து ஈக்குவலாக தான் நீங்கள் சாப்பிட்றத நினைஞ்சு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் இந்த சர்க்கரை கரைஞ்சி வந்தாவே போதும். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சிங்க. இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சிருந்த நட்ஸ் எல்லாம் வந்து இப்போ நம்ம போட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. சட்டுன்னு நம்ம ரிச்சான டேஸ்ட்ல வந்து ஈஸியாக செய்து கொடுத்துடலாம். பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மில்க் மேடை வச்சு சூப்பரான அருமையான சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.